ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் கோதுமை மாவை வச்சு இன்றைக்கி ஒரு இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போண்டாவுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வெல்லத்தை எல்லாம் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் தான் இப்போ எல்லாமே வந்து மாவு எல்லாமே எடுக்க போகிறேன். இதே கப்பாலேயே நம்ம 1.5 கப் அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ 1 கப் சேர்த்தாச்சு. இது ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 1.5 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை கிளாஸ் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இது நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா போதும். உங்களுக்கு பாகு போதும் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவை கிடையாது. இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம வெல்லம் எடுத்தால் அதே கப்பால் 1 கப் அளவு இட்லி மாவு எடுக்கிறேன். இட்லி மாவு வந்து ரொம்ப புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள மாவு, அதாவது இன்றைக்கி நம்ம போண்டா செய்கிறோம் அப்படின்னா முதல் நாள் அரைச்ச மாவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப புளிச்ச மாவாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு போண்டா வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும். இப்போ இந்த மாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதே கப்பால் தான் நான் எல்லாமே சேர்க்க போகிறேன். இப்போ 1 கப் சேர்த்தாச்சு. இப்போ அதே கப்பால் 1 கப் அளவு நான் கோதுமை மாவு சேர்க்குறேன். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து போண்டா வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும், நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். அதுக்காக நான் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா நம்ம அதை கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம வெள்ளை பாகு வச்சுருக்கோம். அதனால் அது சேர்த்துங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம எதுவுமே தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு 4 ஏலக்காவாக நான் நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வெள்ளை காய்ச்சி வச்ச அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நம்ம அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம கலந்து விடணும். ஏன்னா இது போண்டா அப்படின்றதுனால நம்ம உருட்டி போடுறப்ப உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அதை உருட்டி போட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக கொஞ்சம் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இந்த பதத்துக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு போண்டா கரெக்டாக வரும். அதாவது ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்படி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கட்டி கட்டியாக விழணும். இதுதான் கரெக்டான பதம். இது வந்து கொஞ்சம் நேரம் உங்களுக்கு 10 நிமிஷம் இருக்கணும், அரை மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. நம்ம ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறதுனால நம்ம உடனே போட்டுடலாம். இப்போ நம்ம போண்டா ரெடி பண்ணிடலாம். நான் மாவை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு நம்ம போண்டா உருட்டி போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவை உருட்டி போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வேக விட்டுக்கலாம். பாருங்கள், போண்டா நல்லா வெந்து மேலெல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி உருட்டி போட்டுக்கலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சு அடுப்பை எரிக்காமல் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் நமக்கு நல்லா கருகாமல் நல்லா வெந்து வரும்.
நாங்க மாட்டு சொல்லி.
பாருங்கள், சூப்பரான கோதுமை இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சு. இது 10 நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கே நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். இட்லி மாவு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ருசியாகவும் இருக்கும் இது மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா. நான் செஞ்ச இந்த கோதுமை போண்டா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.